786ன்னு போடுறதுக்கு என்ன அர்த்தம்?
786 பற்றி வந்து கேட்டாங்க. அதுவும் வந்து இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய பல மூட நம்பிக்கைகள் அது ஒன்று. இந்த கருப்பு கயிறு பற்றி சொன்னோம்ல, இதை பார்த்தீங்கன்னாக்கா சில தண்ணியில் ஊதி வந்து கொடுப்பாங்க. அதை பார்த்துருக்கீங்களா? பள்ளிவாசலில் போனால் நேரடியாக முகமது நபி வந்து ஊதி குடிக்கக்கூடாதுன்னே சொல்லியிருக்கிறாங்க. ஒரு டீ இருக்குது, நம்ம என்ன செய்வோம்? ஃபூ ஃபூன்னு ஊதுவோம். வாயிலேருந்து வெளிவரக்கூடியது என்ன வெளிவருது? Carbon dioxide. Carbon dioxide கெட்ட வாயு. அதை போய் நம்முடைய டீயில் ஊதணும்னு சொன்னால் நம்மகிட்ட இருக்க கிருமியெல்லாம் டீயில் போயிடும். அப்புறம் அதை நம்மளே குடிக்கிறோம். அப்போ ஊதி குடிக்கக்கூடாது என்று மிக தெள்ள தெளிவாக முகமது நபி சொன்னாங்க. இப்போ நம்ம பள்ளிவாசலில் போய் அவர்கிட்ட போய் ஃபூ ஃபூன்னு அவர் ஊதுறதை வந்து நம்ம தண்ணியை வாங்கி உடம்பு சரியில்லைன்னு போயிட்டு அந்த தண்ணியை வாங்கி ஏன் குடிப்பானே? இது மூட நம்பிக்கை. இது இஸ்லாத்தில் இல்லை. ஓதி பார்க்கலாம், அது இறைவன்ட்ட பிரார்த்தனை செய்கிறாருன்னு சொன்னால் அது வேற விஷயம், அது நல்லபடியாக செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஓதி பார்க்கறது, முடி கயிறு போகிறது, தாயத்து போகிறது, தர்காவுக்கு போகிறது, இதெல்லாம் முஸ்லீம்கள்ட்ட இருக்கக்கூடிய மூட நம்பிக்கை. அதில் ஒன்று தான் 786. 786னா வேற ஒன்றும் இல்லைங்க. பிஸ்மில்லா ஹிர் ரஹ்மான் ரஹீம் இருக்குல்ல, அனைத்து புகழும் அகிலங்களை படைத்த அல்லாஹுக்கே, இறைவனுடைய பெயரால் நான் இதை ஆரம்பம் செய்கின்றேன், அந்த இறைவனுடைய பேரை போட்டு இறைவனுடைய பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன் அப்படின்னு சொல்வதற்கு அந்த அரபியில் அதையெல்லாம் எழுத்தி கூட்டுறாங்க. ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு நம்பர் இருக்கும் இல்லைங்க. பிஸ்மில்லா இறைவனுடைய பெயரால், ஹிர் ரஹ்மான் ரஹ்மானுடைய பெயரால், ரஹீம் ரஹீமுடைய பெயரால், மூணையுமே சேர்த்து கூட்டி இந்த நம்பிக்கை 786 நம்பர் வருது. இந்த நம்பரை போடுகின்ற ஒரு நடைமுறை ஆரம்ப காலத்தில் முஸ்லீம்கள்ட்ட நாங்கள் அதை எதிர்த்து என்ன செஞ்சுருக்கோம், நிறைய பிரச்சாரங்களை முஸ்லீம் மக்கள் மத்தியில் சொல்லி இந்த மாதிரி சுருக்கி நம்பர்லாம் போடக்கூடாது, போட்டால் முழுசாக அந்த பேரை தான் போட வேண்டும் என்ற பிரச்சாரத்தை செஞ்சுருக்கோம். இது பிரபலம் அடைஞ்சது வந்து ரஜினி ஒரு படத்தில் என்ன செய்வாங்க, துப்பாக்கியால் சுடுவாங்க. அவர் ஒரு கூலியாக இருப்பார். அந்த சுடும்போது என்ன செய்யும், குண்டு வந்து அந்த தகடில் வந்து அந்த லைசன்ஸ் ஸ்டிக்கர் மாதிரி இருக்கும் இரும்பில், அதில் குட்ட அவரை காப்பாற்றும். அவர் எடுத்து என்ன செய்வார், காட்டுவார். தமிழகம் முழுவதும் உங்கள்கிட்ட வந்து சேர்ந்ததுக்கு அது ஒரு முக்கிய பங்கு இருக்குது. 786 போட்டால் அல்லா சாமி வந்து நம்மளை பாதுகாத்துருவார். அல்லா சாமின்னு ஒரு தமிழ் சாமின்னு நம்ம கற்பனை பண்ணிக்கிட்டோம். முருகன் ஒரு சாமி, இயேசு ஒரு சாமி, பரமசிவன் ஒரு சாமி, பார்வதி ஒரு சாமி, அல்லாஹ் ஒரு சாமி. அல்லாஹ் சாமிலாம் யாருடைய சாமி? முஸ்லீமுடைய சாமி நம்ம நினச்சிக்கிட்டோம். இன்னைக்கு என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், அல்லாஹ் சாமிங்கிறது முஸ்லீமுடைய சாமி இல்லை, கடவுள் கடவுள் இறைவன் ஒருத்தன் இருக்கான் நம்புறோம்ல, அந்த இறைவனை தான் முஸ்லீம்கள் அல்லான்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்னைக்கு நாம் வந்து விளங்கியிருக்கிறோம். 786ங்கிறது முழுக்க முழுக்க மூட நம்பிக்கை சார்ந்தது.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.